श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. வைதாளிக பத்ததி ஸ்லோகம் 249. परिजनवनिताभिर्प्रेषितप्राञ्जलिस्त्वां प्रणमति मदनोऽयं देवशुद्धान्तदासः फणिपतिशयनीयं प्रापयित्री सलीलं पदकमलमियं ते பாதுகா பர்யுபாஸ்தாம். பதபதார்த்தம். ஹே தேவ, ஓ ரங்கநாதனே, பரிஜன வனிதாபிகி வேலைக்கார பெண்களாலே, பிரேஷிதா அனுப்பப்பட்டவனும், சுத்தாந்த தாசகா அந்தப்புரத்து வேலைக்காரனுமாயிருக்கின்ற, அயம் இந்த, மதனகா மன்மதனானவன், பிராஞ்சலிகி கையை கூப்பியவனாய்க்கொண்டு, துவாம் உம்மை, பிரணமதி சேவிக்கின்றான், பணிபதி ஆதிசேஷனாகிற, சயனீயம் படுக்கையை, சலிலம் விளையாட்டோடு, பிராபயித்ரி அடைவிக்கின்றதாயிருக்கின்ற, இயம் இந்த, பாதுகா பாதுகையானது, தே உம்முடைய, பதகமலம் தாமரை பூ போல் இருக்கின்ற திருவடியை, பர்யுபாஸ்தாம் அடைய வேணும் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இந்த ஸ்லோகத்தில் பரியங்காசனத்தை பற்றி தனியாக ஒரு ஸ்லோகமாக சுவாமி இங்கே சாய்ச்சிருக்கார். அதாவது இப்போ சயன நேரம் நெருங்கிருத்தோ, அதனால் ஸ்ரீதேவி, பூதேவி, நீலாதேவி இந்த தேவியர்கள் எல்லாரும் அவாகிட்ட வேலை பண்ணக்கூடிய அந்த ஸ்திரீகளை கூப்பிட்டு சொல்கிறாளாம், பெருமாள் கிட்ட போயிட்டு திருப்பள்ளி கொள்ளும் சமயமாச்சு அப்படின்னு சொல்லுங்கோ அப்படின்னு. இந்த ஸ்திரீகள் நேராக போய் பெருமாள் கிட்ட போய் விஞ்ஞாபிக்க முடியாதுங்கிறதுனால மன்மதனை கூப்பிட்டு சொல்கிறாளாம், நீர் போய் பெருமாள்கிட்ட இது விஞ்ஞாபிக்கணும், தாயாரோட கட்டளைன்னு விஞ்ஞாபிக்கணும் அப்படின்னு. அந்த கட்டளைக்குட்பட்டு மன்மதனும் பெருமாள் கிட்ட போய் அடிபணிஞ்சு இந்த மாதிரி விஞ்ஞாபனம் பண்ணுறாராம். சுவாமி பணிபதி சயனீயம் சேஷ பரியங்கமான ஆதிசேஷனில் திருப்பள்ளிக்கு எழுந்தருளணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி அதை வந்து வந்தி வைத்தாளிகர்களும் சொல்கிறா, அதையே பிரார்த்திக்கிறா. பாதுகையை சாத்தின்னு நீர் எழணும் அப்படின்னு வந்தி வைத்தாளிகர்களும் கேட்குற மாதிரியான ஒரு அழகான ஸ்லோகமாக இதை நமக்கு கொடுத்துருக்க. இந்த இடத்துல மன்மதனை சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, சுத்தாந்த தாசகா அந்த புறத்து வேலையாள், அதாவது பெருமாள் கிட்ட வேலை செய்யற ஒரு வேலைக்காரனா இந்த இடத்துல சொல்கிறா. பொதுவாக மன்மதனை எப்படி சொல்லுவா அப்படின்னா, மன்மதன் வந்து யாரை நினச்சாலும் அவளை அவனோட அடிமையாக ஆக்கிடுவான்னு சொல்லுவாள். சங்கல்ப சூரியோதயத்தில் சுவாமியே இதை சாய்ச்சிருப்பார். குவலய நயனானாம் கூணிதே லோகசாந்தே சரணயதி விவேகா காந்தி சங்காந்தி சீகஹான்னு எப்பேற்பட்ட விவேகனையும் ஞானியையும் கூட மன்மதன் வந்து தன்னோட பானத்தால் பறக்கடிச்சுடுவானாம். நம்ம விஸ்வாமித்திரர் மாதிரி பெரிய ரிஷிகள் கதை எல்லாமே நம்ம கேட்டிருக்கோம். அப்பேற்பட்ட மன்மதன், யாரை வேணாலும் தன்னோட அடிமையாக்குற மன்மதன் யாரு அப்படின்னு கேட்டால் மன்மத மன்மதகான்னு சொல்லப்படுற பெருமாளோட அடிமை, வேலைக்காரன் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சாய்க்கிறார். பெருமாளை வந்து பாகவதத்தில் அந்த கோபிகைகள் முன்னாடி பெருமாள் எப்படி வந்து நின்றார் அப்படின்னு வர்ணிக்கும் போது இந்த பதத்தை உபயோகப்படுத்தியிருப்பார், மன்மத மன்மதகான்னு. பீதாம்பரதரஸ்ரக்பி சாக்ஷாத் மன்மத மன்மதகா அப்படின்னு. பெருமாள் அப்பேற்பட்ட அழகனும். அந்த பீதாம்பரத்தில் இருக்கும்போது பெருமாளை சேவிச்சா அந்த அழகுல மயங்காதவாளே இருக்க மாட்டாலும் அப்பேற்பட்ட அழகன். அந்த பெருமாள் கிட்ட இந்த மன்மதனானவன் ஒரு வேலைக்காரனே அவ்வளோ அழகாக இருந்தான்னா எஜமானனப்ப எப்படி இருப்பார்னு ஒரு ஒரு சாதாரண ஒரு வார்த்தையில் பெருமாளை பற்றி நமக்கு புரிய வச்சுடுறார் இந்த இடத்துல நம் சுவாமி. இது வந்து இந்த பெருமாளோட அழகை பற்றி சொல்லும்போது திருக்குடந்தை ஆண்டவன் வந்து ஒரு விஷயம் சாய்ச்சிருப்பார். என்னன்னா, தேரெழுந்தூர் ஆண்டவன்ட்ட திருக்குடந்தை ஆண்டவன் காலக்ஷேபம் பண்ணிட்டு இருக்கும்போது சக அத்தியாயியா ஒருத்தர், அவரும் காலக்ஷேபம் பண்ணுவாராம். அவர் வந்து ஏதோ இது எலக்ட்ரிக்கல் இந்த ஆஃபீஸில் இந்த இபி போர்டில் மாதிரி ஏதோ ஒர்க் பண்ணியிருந்தவர், இன்ஜினியராக ஏதோ ஒர்க் பண்ணியிருந்தவராம். அந்த காலத்தில் வந்து அவருக்கு சேல்ரி வந்து 150 ரூபாய், அது பெரிய சேலரியும் அந்த காலத்தில். அப்போது வந்து திருக்குடந்தை ஆண்டவனும் அவருமா வந்து தேரெழுந்தூர் ஆண்டவன்ட்ட காலக்ஷேபம் பண்ணும்போது இந்த அமிர்த மதனம், அந்த அமிர்தத்துக்காக அந்த வாசுகியை மத்தா போட்டு அந்த மலையை கடையிற அந்த விஷயங்களை வந்து தேரெழுந்தூர் ஆண்டவன் வந்து சொல்லின்னு இருக்கும்போது இவர் உடனே கேட்டாராம். இவர் திருக்குடந்தை ஆண்டவனோட ஃப்ரெண்டு சக அத்தியாயி வந்து கேட்டாராம், அது எப்படி சுவாமி அவள் வந்து இத்தனை ராட்சசாள் வந்து ஒரே நோக்கோட அந்த அமிர்தம் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு ஒரே நோக்கத்தோடு இருந்து மீதியெல்லாம் எவ்வளவோ வந்தது. அந்த அமிர்தத்தை கடையும் போது சாட்சாத் மகாலட்சுமியே கூட வந்தா. அதுக்கு முன்னாடி எவ்வளோ உச்சைஸ்ரவஸ் வந்தது, அப்சரஸ்கள் வந்தா, காமதேனு வந்தது, எத்தனையோ வந்தது. அதெல்லாம் ஐராவதம் அதெல்லாமே விட்டுட்டு அவள் வந்து ஒரே நோக்கத்தில் இருந்தா. எதுக்காக அவள் பாற்கடலை கடைஞ்சா? எங்களுக்கு அந்த அமிர்தம் வேணும் அப்படின்னு. அந்த ஒரே நோக்கத்தில் இருக்கிறவ அதை மிஸ் பண்ணுவாளா? பெருமாள் வந்து மோகினி அவதாரம் எடுத்துன்னு வந்தார் அப்படின்ன உடனே அதில் மயங்கி போய் அவள் வந்து எங்களுக்கு அமிர்தம் வந்து அமிர்தம் கூட வேண்டாம் அப்படின்னு அப்படியே பார்த்து நின்றுட்டு இருப்பாளா? நம்புற மாதிரி இல்லையே, அது வந்து கொஞ்சம் சரியா இல்லையேன்னு அவர் வந்து தேரெழுந்தூர் ஆண்டவன்கிட்ட விஞ்ஞாபிச்சாராம். அது வந்து காலக்ஷேபத்தும் போது தேரெழுந்தூர் ஆண்டவன் வந்து அப்படியா சரி நான் இதுக்கு உமக்கு பிற்பாடு விளக்கம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாராம். அப்போது வந்து அந்த மாதம் முடிஞ்சு அவருக்கு ஒரு 10-15 நாள் கழித்து அவருக்கு சம்பளம் வந்திருக்கு. அவர் வந்து சம்பளம்லாம் வாங்கிட்டார். அவர் குடும்பத்தை விட்டு இங்கேருந்து தனியாக சம்பாதிக்கிறார், ஊருக்கு பணம் அனுப்பணும். இப்போ ஒரு 10-15 நாள் கழித்து அவர் வந்து ஆண்டவன்கிட்ட வந்து நம்ம ஊருக்கு போகணும், பைசாவே இல்லை, கொஞ்சம் பைசா இருந்தால் ஊருக்கு போயிட்டு வந்துடுவேன் அப்படின்னாரு. ஏன் என்ன ஆச்சு அப்படின்னோடனே, 150 ரூபாய் சம்பளம் ஆச்சே, என்ன ஆச்சு அப்படின்னோடனே, இல்லை நான் சம்பளம்லாம் வாங்கிட்டு வந்தேன், அந்த இடத்துல வந்து இந்த இது மாதிரி அந்த கூத்து கட்டுறது அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த ராஜபாட் வேஷம் போட்டுருந்து யாரோ நடிச்சிருந்தா அதை பார்த்துன்னு நின்றா பிக் பாக்கெட் அடிச்சுட்டான், அது வந்து அதில் வந்து அவரோட பணம் தொலைஞ்சு போயிட்டுருக்கு அப்படின்ன உடனே ஆண்டவன் சாய்ச்சாச்சான் தேரெழுந்தூர் ஆண்டவன், யாரோ ஒருத்தன் வேஷம் போட்டுட்டு கூத்து கட்டி நடிக்கிறான், அதை பார்த்துட்டு நின்றதுக்கு ஒரே நோக்கத்தோட மாதம் முழுக்க 30 நாளும் உழைச்சி இது வந்தாதான் நம்ம குடும்பம் நடக்கும்னு தெரிஞ்சு சம்பாதிச்ச 150 ரூபாயை நீர் விடுறார். அந்த ஒரே நோக்கோட அவ கடைஞ்சு அமிர்தம் வந்தப்போ இந்த சாதாரண மனுஷனோட இந்த வேஷத்தை பார்த்து நீர் 150 ரூபாய் விட்டாரு, சாக்ஷாத் மன்மத மன்மதகான்னு இருக்கக்கூடிய பெருமாள் மோகினி அவதாரத்தில் வந்தா அந்த அசுரர்கள்லாம் மயங்காம எப்படி அவளால் நின்றிருக்க முடியும்? அவ மயங்கி போய் தான் அவளும் அந்த அமிர்தத்தை விட்டுட்டா, கோட்டை விட்டுட்டா அப்படின்னாராம். அப்போதான் அவருக்கு புரிஞ்சுதான் பெருமாளோட அழகுன்றது எப்பேற்பட்ட அழகு, அது எப்படி எல்லாரையும் மயக்க வைக்கிற அழகு, அது நம்மளை எல்லாத்தையுமே மறக்கடிச்சிடும். நம்ம சாதாரணமாக அர்ச்சையில் பெருமாளை சேவிச்சாலே நமக்கு எல்லா சகலமும் மறந்து போயிடுறது. சாக்ஷாத் நேர பெருமாளை மோகினி அவதாரத்தில் அதுவும் பார்க்கும்போது வா எப்படி மயங்காமல் இருந்திருப்பா அப்படின்னா, அந்த தேரெழுந்தூர் ஆண்டவன் அதுக்காக காத்திருந்து எப்போ சொன்னால் அவருக்கு புரியுமோ அதை சொல்லியிருக்காரே, அதை சொல்கிறதா இல்லை பெருமாளோட அழகை சொல்கிறதா, இதை திருக்குடந்தை ஆண்டவன் வர்ணிச்சிருக்கிற விதத்தை சொல்கிறதா? ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமாக சாக்ஷாத் மன்மத மன்மதகாவாக இருக்கிறவர் மன்மதனை எப்படி தன்னோட அடிமையாக்கி வச்சிருக்க. இப்போ வந்து பிராட்டியர்கள் மொத்த பேரும் இப்போது பெருமாளுக்கு விஷயம் சொல்லி அமுச்சிருக்கா. இது வந்து திருப்பள்ளி கொள்ளும் சமயம்ன்றதுனால சுவாமி இங்கே பாதுகையை சாத்தின்னு எழுந்தருளணும் அப்படின்னு. ஏன்னா இதுக்கு அடுத்தது வரப்போகிறது ஸ்ருங்கார பத்ததி, அதுக்கு ஒரு ஒரு முன்னோட்டமாக இந்த ஸ்லோகத்தை இந்த இடத்துல கொடுத்துருக்காருன்னு சொல்லி தலை கட்டுகிறேன் அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.